இருபத்தாறுல விஜய் வந்து முதலமைச்சர் வரும்னு சொல்லியிருக்கிறாரு, வந்துருவாரா?
இல்லப்பா, கொஞ்சம் தான் ரீமேக்கு, மீதி புதுசு அப்படின்னு குழப்பத்துல நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம்.
சரி வா.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
எப்படி வளர்க்கணும் பொண்ணுங்களை? புலி மாதிரி வளர்க்கணும்.
விஜய புலி புலி மாதிரி வளர்க்கணும்.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
I am coming.
என் மண்டக்குள்ள கேக்குது, மொத்த ஊரோட கதறல என் மண்டக்குள்ள கேக்குது.
Am coming.
Bro, I don't care.
I am coming. மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்குறா, கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றதுக்கு போடா அரசியலுக்கு வரீங்க. I am coming.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
கோவையில் உள்ள திரையரங்குகள் எழுபத்தைந்து சதவிகிதம் வரை தருவதற்கு ஒப்புக்கொண்ட நிலையிலும் எண்பது சதவிகிதம் பங்கு வேண்டும் என்று ஜனநாயகன் விநியோகஸ்தர்கள் அடம் பிடிப்பதாக திரையரங்கு உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
ஜனநாயகன் விநியோகஸ்தர்களின் பங்கீட்டு பிடிவாதத்தால் பொங்கல் மற்றும் அதனை ஒட்டிய விடுமுறை நாட்களில் அதிக திரையரங்குகளில் பராசக்தி படம் திரையிடக்கூடிய வாய்ப்பு உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Yes! Hell yeah! Hey, come on, baby! Come on! Yes! Come on! Ah! Yes!
இங்க பாருங்க சாமி, இப்பவும் சொல்றேன், என் கை காசை கொடுத்து நான் போயிடுறேன்.
தெரியும் சூது நானே எங்களுக்கு தெரியும். அந்த ஆள் எதுக்கு சொல்றது தெரியுமா? அங்க ஒரு இளவும் கிடையாது. அத்தன் சொல்றான் இல்லையா?
அப்பா மகனே அங்கிசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
சூதுல தர்மனே நாட்டை விட்டுட்டு போயிருக்கியா, என்னமோ எதுக்கு போய் முறைக்கிற?
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுங்கன்னு கேக்குறாங்க. எப்படி நாங்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் திரையரங்கு நாங்கள் எழுபது பர்சன்ட் வரைக்கும் கூட தயார் கிடையாது இருந்தோம். சரி, ஒரு பெரிய படம், கடைசி படம் போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எழுபது பர்சன்ட் வரைக்கும் தர நாங்கள் ரெடியாக இருக்குன்னு சொன்னாலும் முடியாது, எழுபத்தஞ்சுனா படம் போடுங்க, நீங்கள் போட வேண்டாங்கிறாங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது பர்சன்ட் திரையரங்கு தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் கொடுக்குற தியேட்டர்களை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஜனநாயகம் சீர்கெட்டு போச்சு.
என் வாழ்க்கை வரலாற்றுல எந்த ஒரு ட்ரெய்லரையும் பார்த்து நான் இப்படி சிரிச்சதே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஜனநாயகன் ட்ரெய்லரை பார்த்து எப்படி எப்படிலாம் சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அவர் வந்து தளபதி விஜய், நான் இன்ஸ்டா விஜய். அவர் அப்பா மூலமா வந்தாரு, நான் என் சொந்த உழைப்புல வந்திருக்கேன்.
ஒண்ணு இன்னொன்னு
இன்ஸ்டா விஜய், தளபதி விஜய்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabbar, you cried, it's over.
உனக்கு கஷ்டமா இல்லையாடா? நீ வலிச்சாலும் வலிக்கல என்னடா சொல்லுவ?
நூறு சதவீதத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை காப்பி அடிச்சு போட்டா எப்படிங்க ஒருத்தன் படத்தை பார்ப்பான்? சிரிச்சுந்தாங்க இருப்பான்.
என்னடா அது பாட்லா பாட்லா? ஏய், பதில் சொல்லிட்டு போடா.
ஆமாடா,
ஏய்,
ஆமாடா, அதுக்கு என்ன இப்ப?
பார்த்தோம்டா, டேய்,
போச்சடா போச்சடா. இந்த சமுதாயத்துல நான் பட்ட அவமானமும் அசிங்கமும் என்னோட தொலைஞ்சு போகட்டும்.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் இருக்கோம் உங்க கூட. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் நேற்றுலேருந்து நல்லா சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நாங்கள் இருக்கோம்டா உங்களுக்காக. அவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரோம்டா.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்?
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
மிலிட்டரி, நீ எப்ப வந்த? நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்பா. என்ன என் சொந்தக்கார வீட்டுல வந்திருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஜெய் பாலையா ஜெய் பாலையா ஜெய் ஜெய் பாலையா ஜெய் பாலையா.
இன்னும் கொஞ்சம் எனர்ஜியா விஜய் அண்ணன் இன்னும் மலேசியால தான் இருக்காரா, அங்க வரைக்கும் கேட்கணும்.
ஜெய் ஜெய் பாலையா ஜெய் பாலையா.
இது வந்து விஜய் அண்ணனுக்கு தான்.
அந்த படத்தை அப்படியே உரிச்சு வச்சிருக்கு ட்ரெய்லரே.
நான் இப்ப சொல்ல போற ஒண்ணு மன்னிச்சுக்கணும், கோச்சுக்க கூடாது. இல்ல இல்ல சொல்லு சொல்லு. நீங்க ஒரு எலிச்ச வாயங்க. ஆமாங்க,
நான் உன் ஃப்ரெண்டு தானே, அப்புறம் என்ன என்ன ஏமாத்துற?
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்க.
ட்ரைலர் பார்த்தாலே தூக்கம் வருதியா?
ஏய், அது எப்படி ட்ரைலர் பார்த்தாலே தூக்கம் வரும்?
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு. I am coming.
அணிலே அணிலே உஷா உஷ் சத்தத்தை போடாதே.
ட்ரெய்லர்ல கூட உங்களால மறைக்க முடியல, இது ஒரு காப்பின்னு மறைக்க முடியலன்னா அப்புறமா படத்துல என்னத்தை நீங்க எடுத்து வச்சிருப்பீங்கன்னு அதை நினைக்கும் போதுதான் எனக்கு வந்து ஏண்டா அவன் அவன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபான்னு குத்து பார்க்க போறீங்களே, உங்க நிலைமெல்லாம் நினைச்சா எனக்கு வந்து பாவமா இருக்குங்க, பரிதாபமா இருக்கு.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. நஹி நஹி ஹை பாத்தே நஹி.
லாஸ்ட் படம் ஒரு ஃபேர்வெல் பண்ணி நம்ம அனுப்பணும். கேவலமான சென்ட் ஆஃப் இந்த மனுஷனுக்கு பண்ணணும். ஒரு இட்டு படம் ஒரு கத்தி மாதிரியோ இல்ல ஒரு துப்பாக்கி மாதிரியோ கொடுத்து சென்ட் ஆஃப் பண்ணா ஓகே. பட் இது சொதப்பிட்டாங்க.
எனக்கு எதுவுமே பிடிக்கல
அப்படின்னும் போது அதை ஒரு செலிப்ரேஷன் மோட்ல நம்ம பண்ணி அனுப்பணும்ல. இப்படி மகா மட்டமா காப்பி அடிச்சு அப்படியே அதை எடுத்து வச்சா.
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு? யாரு? திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
கூடவே நல்ல வாசனைக்காக கொஞ்சமா ஏலக்காய் தூள், அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. பாத்தீங்கன்னா கையில எதுவுமே ஒட்டாம வரும் நம்ம கடைசியா நெய் சேர்த்தனால.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
உன் மூஞ்சி மட்டும் வாஷ் பேசின் ஆயிருந்தா.
நான் யார் தெரியுமா?
ஆமா, யார் நீ?
ஒன்னன் ஒள்ளி சந்திரசேகரோட பையன்டா.
ஆமா, உங்க அப்பா பேரு சந்திரசேகர். நீ யாரா?
இந்த கீழ இருந்து கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து சுயமா சொந்த கால்ல நின்னு உழைச்சு சம்பாரிச்சு, இதெல்லாம் எங்க தாத்தா அவங்க அப்பா அவங்க குடும்பம் அப்படி வாங்கினது இல்லடா, நானா வாங்கினது. இதெல்லாம் எந்த
எங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஜனநாயகன் ட்ரெய்லரை பாக்குறதுக்கு முன்னாடி போய் பகவத் கேசரி ட்ரெய்லரை பாத்துருங்க. ஃபர்ஸ்ட் பகவத் கேசரி ட்ரெய்லரை பாத்துருங்க. அப்புறமா ஃப்ரீயா இருக்கும் போது பகவத் கேசரி படத்தை பாருங்களேன், அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க.
அத்தனை பேரை அடிச்சீங்க, நீங்க சூப்பர்மேனா?
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
இல்லையே, வெறும் காலி மேன் தான் பாப்பா.
நான் சாதா மேன் தான் பேபி.
ஆனா செய்யற விஷயங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆனா செய்யற சம்பவம் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
அப்படின்னா சூப்பர்மேன் தான்.
படமா எனக்கு தெரிஞ்சு பகவந்த் கேசரி அதுங்கிறாங்க, அதெல்லாம் பெரிய அந்த அந்த சாயல் மாதிரி தெரில, அந்த சாயல் மாதிரி தெரில, அந்த சாயல் மாதிரி தெரில.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்குறேன்.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஏன் வீடுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு சுவர் தான் இருக்கு.
அவன் மென்டலு. நான் போன கூட்டத்திலேயே சொன்னேன், அவன் எங்க இருக்கிறான்னு பக்குவமா பார்த்து பின்னாடி போய் அவனை ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டு அவனை எடுத்து போய் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில் விடணும்.
ரெண்டு நிமிஷத்தி ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் இந்த படத்தோட ட்ரெய்லர் போதுங்க. அதுல வந்து ரெண்டு நிமிஷத்தி முப்பத்தஞ்சு செகண்ட் பகவத் கேசரி அப்படியே இருக்கு.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, பிளீஸ் கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா. நீ இறங்கினா ரொம்ப தம்புடுப்ப. தளபதி மாடுலேஷன்ல சொன்னா கூட கேட்க மாட்டானுங்க. சேட்டக்கார பயலுங்க நம்ம ஆளுங்க.
ஒரு பதினேழு செகண்ட் மட்டும் வேற ஏதோ சீன் போடுறாங்களே தவிர்த்து பதினேழு இருபத்தி ஏழு செகண்ட் மத்த எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அப்படியே பகவத் கேசரியை உருட்டி வச்சிருக்காங்க.
தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா? இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ் இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. போடா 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 போய் போடுறா போடுறா.
யாரா நீ? இவ்வளவு பெரிய ப்ராப்ளம்டா, வேற எவனா இருந்தா வெடவெடுத்து போயிருப்பான். அப்படி ரன்னிங்ல சால்வ் பண்ண பாரு நீ.
இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஜனநாயகன் முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கே, உள்ள பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம். ஐயா இது தளபதி படம்.
கரண்ட தொட்டா சாக்கடிக்க முடியும் நீ சொல்லிட தெரியுமாடா?
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம், தெய்வம். ஏதாவது சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அன்பு எல்லாத்தையுமே கொடுக்கறது இவரு தாங்க. இவர் முகத்தை பார்த்தா போதுங்க, கருணை வந்துருங்க. யாருக்கு எந்த துரோகமும் செய்யறதுக்கு வராதுங்க. நல்ல மனிதருங்க.
இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேருக்கு நீ நான் அனுபவிந்தா போடு, என்ன செய்யறது?
மூதாட்டினா கூட முடியும், இல்ல பெரியவர்னு கூப்பிட முடியுமா சார்? குழந்தைன்னா குழந்தை தான். தவெக இன்னைக்கு கத்துக்குட்டி ரெண்டு வருஷம் அரசியல்ல குழந்தை தான்.
திருடனா திருடன் தானே சார்?
திருடனா திருடன் தான்.
சரி, ஓகே. அப்புறம்
அதே மாதிரி ஜனநாயகனுக்கு அதிகமா காசு மக்கள்கிட்ட வாங்கினாலும் திருடன் தான். ஃப்ரீயா கொடுக்க சொல்லுங்க, இல்ல கம்மியா கொடுக்க சொல்லுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
தளபதி வந்து இறங்கினா மாத்தே கைஸ், அவ்வளவுதாங்க வைபா.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க.
சத்தராணி சங்கு தாண்டி இவனுக்கு.
இன்னைக்கு கூடுனாங்களே மலேசியால. இப்ப இன்னொருத்தன் சொல்றான், ஒரு அண்ணின்னு சொல்றான், அண்ணன் மலேசியால போய் வந்து இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாரு, கின்னஸ் ரெக்கார்டு எல்லாம் பண்ணிட்டாரு, மலேசிய அதிபர் வந்து பயப்பட மாட்டாரா எங்க அண்ணனை பார்த்து? அடுத்த அதிபர் மலேசிய அதிபரே எங்க அண்ணன் தான்.
மலேசியாவே அவரோட தான்.
இப்ப மலேசிய அதிபர் தப்பி ஓட்டம், விஜய் வந்து அந்த நாட்டை கைப்பற்றினாருங்கிற அளவுக்கு அவன் யோசிக்கிறான். ராஜராஜ சோழன் காலத்துல இருக்காங்க, ஜனநாயக காலத்திலே அவங்க இல்லை.